Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 7-8 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயமும் மிளகாவும் வதங்கினதும் எண்ணெயை வச்சுட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா ஒரு 4 நிமிஷம் போல் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்து நல்லா வாசம் வருதுங்க. இப்போ இதையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு, மிளகாய், வெங்காயம் எல்லாம் ஆறனது மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 2 பூண்டு பற்களும் சேர்த்துருக்கேங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து தண்ணி விடாமல் பல்ஸ் மாடலில் ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். கால் மூடி அளவுக்கு தேங்காய் சில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. அரைச்சிட்டு அந்த சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த சட்னியை பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் வச்சு சாப்பிட்லாம், தண்ணியாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதில் தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கலவையை சட்னியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஒரு 5லேருந்து 6 நிமிடத்தில் இந்த சட்னியை செய்து முடிச்சிடலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் கெட்டியாக வச்சு சாப்பிட்டோன்னா ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.